பிரச்சனை பண்ணல. நாங்க வந்து இயேசுவை பத்தி சொல்றோம். கேட்கறது கேட்காதது உங்க விருப்பம். என்னை நீங்க நிக்க வேணாம் சொல்றதுக்கு உங்களுக்கு, நீங்களும் இந்தியன், நானும் இந்தியன், ஓகேங்களா? நானும் இங்கே தான் பிறந்து வந்தேன், இந்தியாவில தான். எனக்கு உங்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்குதோ அதே சுதந்திரம் தான் எனக்கும் இருக்கு. அதனால.
வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். இந்த ஊழியக்காரர் எவ்வளவு தைரியமாக சொல்லுகிறார், சட்டம் இருக்கிறது, ஆர்டிகல் 25 இருக்கிறது, நாங்கள் எங்கள் ஊழியத்தை செய்வதற்கு சட்டத்திடம் இடம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் யார் எங்களை கேள்வி கேட்பதற்கு என்று சொல்லி. அதே போல் அநேக ஊழியக்காரர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள், ஊழியம் செய்யக்கூடாது, கைப்பிரதிகள் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சில சங்கிகள் உங்களுக்கு பயமுறுத்தினால் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்காக உதவி செய்வதற்கு இந்த வழக்கறிஞர்கள் டீம் இருக்கிறது. 24 மணி நேரம் உங்களுக்காக ஒரு பாதுகாப்பை, லீகல் பாதுகாப்பை கொடுப்பதற்காக நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் பயப்படாமல் உங்களுடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்யுங்கள். கர்த்தர் நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். எதை பத்தி யாரு குறித்தும் பயப்படாதீங்க. தேவன் உங்களோடு இருக்கிறார். இவர்களெல்லாம் இப்படிதான் சங்கிகள் உங்களை பயமுறுத்துவார்கள். பயப்படாமல் ஆண்டவருடைய ஊழியத்தை உண்மை உத்தமா செய்யுங்கள். நிச்சயம் தேவன் உங்களோடு இருப்பார். உங்களை மிரட்டுகிற இவர்களெல்லாம் ஒரு நாள் மனம் திரும்பி விடுவார்கள். நீங்க அதனால ஆண்டவர் ஊழியத்தை செய்யுங்க. உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். தொடர்ந்து செய்யுங்கள். God bless you.